Back to Tejus tailoring channel. So நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து ஒரு நெக்கு லைன் பார்க்குறீங்க ப்ளவுஸோடது. ஆக்சுவலி ஒரே கஸ்டமர்து நாலு ப்ளவுஸு, நாலு ப்ளவுஸில் ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து நான் ஷோல்டர் மெஷர்மெண்ட்டோட வந்து நெக்கு கட் பண்ணி வச்சுட்டேன் நீட்டாக. ஸோ ரிமைனிங் நீங்கள் பார்க்க போகிறது மூணு ப்ளவு மூணு லைனிங் பாருங்கள். ஸோ இப்போ மூணு லைனிங் வந்து ஒரே டைமில் இந்த ப்ள இந்த பீஸை போட்டு நம்ம எப்படி இதில் வந்து நெக் லைன்ஸ் வந்து கட் பண்ணி எடுக்கிறது, பேக் நெக், ஓகேவா? ஸோ இப்போ இந்த இதுக்கு வந்து நமக்கு வந்து ரவுண்டு we வேணும். இதுக்கு வந்து நார்மல் வந்து நல்ல ப்ராடான ரவுண்டு, ஆக்சுவலி ஸ்கொயரும் இல்லை, ப்ராடான ரவுண்டு வேணும். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து லீஃப் கட் வேணும். ஸோ இது மூணுமே வந்து அந்த ஒரு ப்ளவுஸை மேலே போட்டு நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். ஒரு ப்ளவுஸ் கரெக்டாக பர்ஃபெக்டாக கட் பண்ணிட்டாக்கா ஸோ இந்த மாதிரி டிசைனை வந்து நம்ம ஈஸியாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ பர்ஃபெக்டாக கட் பண்ணதை வந்து நம்ம மேலே போட்டுக்கிட்டோம். ஃபோர் ப்ளவுஸில் வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து நம்ம மேலே போட்டிருக்கோம் கட் பண்ணி. திருப்பி கீழே வந்து நமக்கு மூணு லைனிங் இருக்குது. க்ரீன் ஒன்று இருக்குது, கோல்டு, ஆஃப் ஒயிட், க்ரே, மூணு கலர் இருக்குது. பிங்க் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு எவ்வளோ ஷோல்டர்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னாக்கா, நெக்கு டீப்பு வந்து இவங்களது டென் இருக்குது. ஷோல்டர் வந்து இவங்களது ஃபைவ் அண்ட் ஹாஃப் வச்சுருக்கோம். Five and half shoulder eleven actually ready ஆன பிறகு நமக்கு இவங்க ஷோல்டர் வந்து லெவன் வரணும். இதே வந்து நமக்கு ஷோல்டர் இது நெக்கு டீப்பு மேலே இருந்துச்சுன்னா நம்ம வந்து சிக்ஸுக்கு சிக்ஸ் வைப்போம். அதாவது ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் சிக்ஸ் வைப்போம். ஸோ இது டீப் ஜாஸ்தியாக இருக்கிறதால இப்போ ஃபைவ் அண்ட் ஹாஃப் தான் வச்சுருக்கோம். இது ஆஃப் இன்ச் வந்து ஸ்டிச்சிங் அலவன்சஸ்க்கு போயிடும். இதுவே ப்ளவுஸாக இருந்தால் ட்ரெஸ்ஸாக இருந்தால் சிக்ஸு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் இன்ச் வைப்போம். ஸோ வந்து டுவெல் ரெடி வரும். இது வந்து லெவன் வந்து ரெடி வரணும். அதாவது ஸ்டிச் பண்ணி எடுத்த பிறகு நமக்கு வரணும், லெவன் வரணும். ஓகேவா? Five and half plus five and half eleven. So இது பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு, ஒரு two and half. Okay two and half ஒரு ஒரு ஒன் பாயிண்ட் அப்படி ஜாஸ்தி காமிக்குது, அவ்வளோதான். ஸோ ரெண்டரை இன்ச்சு ஒரு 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 பாயிண்ட் டூ பாயிண்ட் ஜாஸ்தியாக இருந்தால் நோ ப்ராப்ளம். ஸோ அது போட்டாச்சு. அதுக்கப்புறம் டீப் வந்து இவங்களது ஆல்மோஸ்ட் டென் இன்ச்சஸ் டீப்பு. அதுக்கப்புறம் அதே மெஷர்மெண்ட்டை வந்து நம்ம இங்கே அப்படியே ஃபுல் ஸ்கொயர் டவுன் பண்ணிக்கிறோம். திருப்பி வந்து இது எவ்வளோ தூரம் வெளியில் போயிருக்குன்னா ஒரு முக்கால் இன்ச்சு வரைக்கும் நம்ம வெளியில் வச்சுக்கலாம். அதாவது இந்த கேப் வந்து நமக்கு ஒரு த்ரீ இல்லை த்ரீ பாயிண்ட் டூ அந்த மாதிரி. இதை செஸ்ட் செஸ்ட் மெஷர்மெண்ட்டை பொறுத்து இது வந்து க சேஞ்ச் ஆகும் எல்லாத்துக்குமே. ஸோ இது இவ்வளோ தூரம் வரைக்கும் நமக்கு மெஷர்மெண்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ எல்லாமே வந்து நம்ம அப்படியே ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். ஸோ நம்ம ப்ளேஸ் பண்ணும்போது இதை, அதாவது இது மேலே வைக்கும்போது பர்ஃபெக்டாக வைக்கணும். அதெல்லாம் வைக்கும்போது உங்களுக்கு நிறைய நேரம் பண்ணி டைம் ஆச்சுன்னா அதில் வேஸ்ட்டாக டைம் ஆகும். அதெல்லாம் நான் எல்லாமே பர்ஃபெக்டாக வச்சுட்டேன். ஸோ எல்லாமே வந்து நம்ம பாருங்கள் மார்க்கிங் பண்ணியாச்சு. இவ்வளோ டீப்பெல்லாம் மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம சேமு இதுக்குள்ளே நம்ம என்ன டிசைன் பண்ணாமல் தனித்தனியாக வந்து ட்ராயிங் பண்ணிக்கணும். இப்போ வந்து இந்த ஸ்கொயர் டவுன் அப்படியே பண்ணிக்கிறோம்.
ஸ்கொயர் டவுன் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு வந்து என்ன நெக் பண்ணிருக்கோம், நெக்குனாக்கா லீஃப் கட். இதுக்கு இதுக்கு லீஃப் கட்டு, இதுக்கு வந்து ஸ்கொயரு லீஃப் கட்டு ட்ரா இங்கே பண்ணியிருந்தேன். ஓகே, இதுக்கு வந்து லீஃப் கட்டு தான். கஸ்டமர் என்ன கேட்டுருக்குறாங்களோ அதுதான் வந்து நம்ம வந்து பண்ணிக்கணும். ஸோ பாருங்கள், இதில் வந்து கஸ்டமர் வந்து நம்ம எழுதியிருக்கோம். ஸோ இதில் வந்து லீஃப் கட் க்ரீன் வந்து லீஃப் வேணுமா இருக்குது, ஆஃப் ஒயிட் வந்து ரவுண்டு. ஓகேவா? ஸோ அதனால் அதே மாதிரி அது என்ன இருக்கோ அதே பண்ணுறோம். இப்போ இது லீஃப் கட் பண்ணாக்கா நல்லா இந்த மாதிரி பெண்டிங் பெண்ட் இப்படி வந்து இப்படி நீட்டாக இப்படி எடுத்துகிட்டு போயிட்டு இவ்வளோ தூரம் வந்து நமக்கு வெளியில் போகலாம். இதான் வந்து லீஃப் கட். ஸோ இந்த ஷேப் வந்து முடிஞ்சிருச்சு நமக்கு. இந்த மாதிரி லீஃப் கட் முடிக்கிறோம். ஸோ இப்போ வந்து இது முடிஞ்சிருச்சு. இப்போ இது நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எப்படி வந்து கீழேயும் நம்ம ட்ரேஸ் பண்ணிக்கிறது அப்படின்னு சொன்னாக்கா, கீழேக்கு வந்து நம்ம நல்லா வந்து இம்ப்ரெஷன் கொடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம கட்டிங் இம்ப்ரெஷன் கொடுத்துக்கலாம். அந்த ஸ்கொயரை வந்து அப்படியே ரீட்டைன் ஆகிற மாதிரி பார்த்துக்கணும். திருப்பி வந்து இங்கே வந்து நமக்கு எவ்வளோ தூரம் வந்திருக்கு அப்படின்றத பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இதை எடுத்துடலாம் கட் பண்ணி. ஏன்னா திருப்பி வந்து வேறு இதுக்கு வந்து நமக்கு வேறு நெக் ட்ரா பண்ணணும்ல, அதனால் இப்போ வந்து இதை அப்படியே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடுறோம். எல்லாத்தையுமே சேர்த்த மாதிரியே கட் பண்ணிக்கலாம். சேர்த்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நெக்கு பண்ணும்போது மட்டும் நம்ம வந்து செப்பரேட் செப்பரேட்டாக கட் பண்ணணும். ஓகே, இப்போ இந்த மாதிரி நெக்கு வந்து ஃபுல்லாக கட் பண்ணிக்கிறோம். இப்போ எடுத்த எடுத்தாச்சு. இப்போ நெக்குக்கு வந்து ஒரு நெக்குக்கு மாத்திரம் இப்படி கட் பண்ணிக்கலாம். ஃபினிஷ். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இதுக்கும் வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும், நம்ம ட்ரேஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து சில இந்த கலர் லைட்டாக இருக்கிறதால நமக்கு வந்து அவ்வளோ நீட்டாக தெரியல. ஸோ ஓகே, நோ ப்ராப்ளம். இதே மாதிரி நம்மளோட நெக் டீப்பும் இப்படி பண்ணிக்கிறோம். ஸோ இதுக்கு எவ்வளோ பண்ணி இப்போ நம்ம வந்து அந்த ரவுண்ட் நெக் எப்படி வைக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா same two and half inches தான் நமக்கு வந்து மேலே வந்து மார்க்கிங் வருது. அதுக்கப்புறம் நமக்கு வந்து அவுட்டர் வந்து எவ்வளோ போகணுமோ அவ்வளோ வந்து நம்ம போகணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து பண்ணணும் ஒரு ஒரு வாட்டி பண்ணும்போதும்.
ஸோ இதுக்கு வந்து அவங்க என்ன கேட்டுக்கிறாங்கனாக்கா நல்ல டீப்பு ஸ்கொயர் இருக்குல்ல, அதே மாதிரியே ஸ்கொயர் நெக்லேயே வந்து நமக்கு இப்படி இப்படி வேணும் அவங்களுக்கு. அப்புறம் இதை வந்து நம்ம அப்படியே எடுத்துகிட்டு இப்படி வரணும். பெண்டு இந்த மாதிரி பெண்டு வரும். ஸோ அது பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். கட் பண்ணும்போது பேக்கில் போடும்போது நல்லாயிருக்கும். ஸோ நம்ம இதுக்குள்ளேயே வந்து ட்ரா பண்ணால் நீட்டாக இருக்காது. ஸோ இது நெக்ஸ்ட்டு இந்த நெக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ ஸோ இப்போ இந்த நெக்கு முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு அதே அப்படியே வச்சு பார்க்கலாம். இப்போ இதுக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம், நெக்ஸ்ட்டு வந்து ரவுண்ட் we cut பண்ண போகிறோம். மெஷர்மெண்ட் சேஞ்ச் ஆகாமல் பார்த்துக்கணும். இப்போ ரவுண்ட் we கட்டுக்கு நமக்கு வந்து இந்த மெஷர்மெண்ட் அவ்வளோவா தேவை இருக்காது. இந்த இது நான் சொ பண்ணும்போது நம்ம ஜஸ்ட்டு வந்து இப்படி பண்ணிக்கிட்டே போதும். இதான் ரவுண்ட் we cut பாருங்கள், இப்படி வரும். முடிஞ்சிருச்சு. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லா நெக்குமே வந்து கட் பண்ணியாச்சு. இது ரவுண்டு we கட்டு வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து கீழே வந்து இந்த மாதிரி ப்ராட் ரவுண்டு. ஓகேவா, இதாயிடுச்சு. இதுக்கப்புறமா வந்து பாட் கட் பண்ணியிருக்கோம். பாட் கட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா வந்து நெக்ஸ்ட்டு இன்னும் ஒன்றே ஒன்று ஏதோ பண்ணுவேன், லீஃப் கட். லீஃப் கட் ஆயிடுச்சு. ஃபினிஷ். ஸோ எல்லாமே எப்படி பார்த்தாலும் ஓகே உங்களுக்கு. ஓகே, இப்போ பார்த்தீங்களா சேம் மெஷர்மெண்ட்டில் நெக்ஸ்ட்டை மாத்திரம் எப்படி வந்து சேஞ்சஸ் பண்ணி கட் பண்ணோம் அப்படின்றது. பட் இந்த மூணு நெக்குக்கும் வந்து நம்ம எந்த ஒர்க்கை வந்து ஃப்ரண்ட்டுக்கு சேஞ்சஸே பண்ண வேணாம். இதே வந்து ப்ராப்பர் ஸ்கொயராக இருந்துச்சுன்னா நீ இதே சேமாக வந்து போட்டு கட் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணாக்கா ஃபாலிங் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சேம் மெஷர்மெண்ட்டாக இருந்தாலும் கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து சில நெக்கு டிசைனுக்கு பண்ணணும். இப்போ இந்த மூணு டி நெக்குக்கும் வந்து நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டியதில்லை. இதை நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து தேர்ட்டி சைஸ் ப்ளவுஸு, ஒரே கஸ்டமருது. பட் அப்பயும் வந்து இது எல்லாமே பாருங்கள், நெக் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குது. ஸோ எல்லாம் வந்து ஒரே டைமில் கொடுத்தா எப்படி இருக்கோ அப்படின்றத காமிக்கிறதுக்கு தான் வந்து நான் காமிச்சிட்ருக்கேன். இது எல்லாமே வந்து தேர்ட்டி சைஸ் ப்ளவுஸ், சின்ன சைஸ் ப்ளவுஸு. பட் எல்லாத்துக்கும் இந்த ஒரே டைமில் போட்டு இது நாங்கள் கட் பண்ணல. சில நெக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதால டிஃப்ரெண்ட்டாகவே தனித்தனியாகவும் கட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லா வாட்டியும் நம்ம அப்படி தான் கட் பண்ணி பண்ணாக்கா சரியாக வரும்னு சொல்ல முடியாது. ரவுண்டே இருந்துச்சுனாக்கா நோ இஷ்யூஸு. பட் இதில் வந்து எல்லாமே ரவுண்ட் கிடையாது, ஸ்டார் நெக் இருக்குது, ஒரு மாதிரி வந்து பாட் நெக் இருக்குது, எல்லாமே மிக்ஸ் ஆனதால் இதை வந்து ஒரு ரெண்டு ரெண்டு ப்ளவுஸ் மாத்திரம் சேர்த்து கட் பண்ணோம், மீதி எல்லாம் நார்மலாக கட் பண்ணோம். பட் இப்போ பார்க்க வர்றது வந்து சேம் கஸ்டமர் தான். பட் வந்து இவங்க வந்து சைஸ் வந்து thirty six size something. So இவங்களது பாருங்கள், எல்லாமே ரவுண்டு சேர்ந்த மாதிரி ரவுண்டு தான். இந்த மாதிரி வரும்போது நம்ம ஸ்ட்ரெஸ்ஸே எடுத்துக்காமல் ஈஸியாக கட் பண்ண பண்ணலாம். அதனால் கண்டிப்பாக வந்து நம்ம நெக் டிசைன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணி கட் பண்ணோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதை மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் கண்டிப்பாக வந்து நிறைய டிப்ஸோடு நம்ம வந்து டீச் பண்ணலாம். ஸோ அது இல்லாமல் நம்ம சேனலில் வந்து லைவும் வருது. லைவ்லேயும் உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக வந்து லைவில் கனெக்ட் ஆகிட்டு கேட்டுக்கலாம். ஓகே, பாய்.